கைஸ், ரோமர் 8:6 எப்படி இருக்கு? மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் அப்படின்னு. இப்போ மாம்ச சிந்தை என்னன்னா, இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள், பாவங்கள், இச்சைக்குரிய சிந்தைகள், பண ஆசை, பொருளாசைனால அழிவுக்குரிய காரியங்களை சிந்தித்திருப்பது, அதன்படியே வாழ்வது வந்துட்டு மாம்சத்துக்குரிய காரியங்கள். அவைகள் எல்லாம் மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள். ஆனால் நித்தியத்துக்குரிய காரியங்கள் எல்லாமே ஆவிக்குரிய சிந்தை. ஆவிக்குரிய சிந்தையில ஒரு மனுஷன் வாழும் பொழுது, ஆவிக்குரிய காரியங்களை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, அது சமாதானத்துக்கு ஏதுவாய், நீதிக்கு ஏதுவாய், நித்திய ராஜ்யமாகிய அந்த பரலோகத்துக்கு ஏதுவாய் அதை அவனை வழி நடத்தி செல்லும். ஆவிக்குரிய காரியங்கள் என்னது? ஆண்டவருடைய வார்த்தையில சிந்தையா இருப்பது, அவருடைய நீதியில பசி தாகம் உள்ளவர்களாக இருப்பது, அவரையே சிந்தித்துக் கொண்டிருப்பது, அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்த விழிப்புணர்வோட ஒவ்வொரு நாளும் வாழ்வது தான் அந்த ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வது. ஸோ அப்படி நம்ம நடக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கை சமாதானத்துக்கு ஏதுவாக இருக்கும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை நித்தியத்துக்கு ஏதுவாக நடத்தி கொண்டு போவார். அப்போ நம்முடைய சிந்தையை, நம்முடைய வாழ்க்கையை மாம்சத்திலிருந்து விலக்கி ஆவிக்கேற்றபடி நம்ம வாழ்வோம். அப்போ நித்திய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரத்துக் கொள்ள முடியும். ஆமென்.